திமுக தப்பித்தவறி மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆண்டவனாலும் விஜய் வந்து காப்பாற்ற முடியாது, தவெகவை காப்பாற்ற முடியாது அப்படின்றாரு.
விஜய் AIADMK கூட்டணிக்கு வராமல் போனால் எடப்பாடி பழனிசாமியால் எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது. எப்படியாவது வந்துருங்க அப்படிங்கிறதும், கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புலிக்கு பயந்தவங்கலாம் என் மேலே வந்து படுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து விஜயை கூப்பிடுறாரு. விஜய் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர். ஒத்துக்க தயார்.
அதை எப்படி ஒத்துக்குவாங்க?
இன்னைக்கு தேதிக்கு அஇஅதிமுகவை விட தவெக தான் பெரிய கட்சி.
கட்டமைப்பே இல்லைங்கிறாங்க.
யார் சொல்றது?
234 தொகுதியில வேட்பாளரை தவெகவால போட முடியாதுங்கிறாங்க.
யார் சொல்றா அப்படி? யார் சொல்றா?
இருக்காங்களா?
இது வரைக்கும் வாக்கு வங்கியை நிரூபிக்காத கட்சிக்கு வாசலே எதுக்கு போய் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கமும் சார்பி உதயகுமார் ஒரு பக்கமும் குத்த வச்சு உட்காந்துருக்கிறீங்க? 41 பேர் மரணத்தை கண்டு அஞ்சி நடுங்கி பயந்து தொடை நடுங்கி அஇஅதிமுக பாஜக கூட்டணியில சேர வேண்டும் என்று விஜய் நினைப்பார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அவமானம். பாஜகவிடம் 6000 கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு பாஜகவோடு கூட்டணிக்கு செல்ல சம்மதம் தெரிவித்திருக்கிறார் விஜய் என்று எனக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. சிபிஐ விசாரணை எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா சிபிஐ பாஜக RSS கைப்பாவை நான் போன வாரம் தான் சொல்லியிருக்கேன். நீங்க நீதிமன்றத்தில் வாதம் வச்சீங்களா? அப்ப சிபிஐ விசாரணை என்றால் பாஜகவோடு RSS ரகசிய கூட்டு என்று சொன்னது விஜய். இனி அமித்ஷா உங்களை இயக்குவார். கூட்டணி வைக்கலாமா, கூட்டணி வைக்காமலே விஜயை தனியாக போட்டியிட வச்சு சிறுபான்மை மக்கள் ஓட்டுகளை மட்டும் திமுகவிடமிருந்து பிரிக்கலாமா, இது எல்லாமே இனி அமித்ஷா கையில். அப்ப 41 பேர் செத்துருக்கிறான். இந்த நிமிடம் வரைக்கும் விஜய் வீட்டை விட்டு வெளியில வரல, பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்கல, களத்துல போய் நிக்கல. நல்லா டான்ஸ் ஆடுவார் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் முதலமைச்சராக்க முடியுமா? அப்படின்னா அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பிரபுதேவா தான் இருக்கணும். நல்லா காமெடி செய்வார் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் முதலமைச்சராக முடியும்னா அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வடிவேலு இருக்கணும். நீங்க வெளியில இப்பதான் வந்தீங்க, நீங்க வந்த உடனே 41 பேர் உயிர் போயிடுச்சு, ஒரு துயரம் நடந்திருக்கு, அதுல கூட நின்னீங்களா? ஓடிட்டீங்க. நீங்க எப்படி தலைவனா இருப்பீங்க?
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு செந்தில்வேல் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர்கள் சமீப நாட்களாவே விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியில தீவிரமா ஈடுபட்டிருக்காருங்கிறது அவருடைய செய்தியாளர் சந்திப்புகள் மூலமா தெரியுது. இதுல நேற்று சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை கூட்டணிக்கு வரல அப்படின்னாலோ இல்லைன்னா வந்து வேற ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாருன்னா திமுக தப்பி தவறி மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆண்டவனாலும் விஜய் வந்து காப்பாற்ற முடியாது, தவெகவை காப்பாற்ற முடியாது அப்படின்றாரு. ஓவராலா அந்த செய்தியாளர் சந்திப்பு முழுசையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட்டணிக்கு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கணும், அப்படி தப்பி தவறி நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா சிரஞ்சீவி மாதிரி தான் ஆவீங்க அப்படிங்கிற மேற்கோள்லாம் சில காட்டுறாரு. செய்தியாளர் சந்திப்பை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஆர்வி உதயகுமாருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா மனம் திறந்து ஒரு உண்மையை அவர் வந்து ஒத்துக்கொண்டு விட்டார். என்ன உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் AIADMK கூட்டணிக்கு வராமல் போனால் எடப்பாடி பழனிசாமியால் எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது. அதுதான் ஃபேக்ட். இப்போ நீங்கள் விஜய் இல்லாவிட்டாலும் அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை ஆர்பி உதயகுமாருக்கு இருந்திருக்குமே என்று சொன்னால், ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் உங்களை காப்பாற்ற முடியாதுங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்காது. ஏன்னா உறுதியாக ஆர்பி உதயகுமார் என்ன நம்பணும்? விஜய் வந்தாலும் பாஜக வந்தாலும் பாமக வந்தாலும் அல்லது இதில் யார் வந்தாலும் வராவிட்டாலும் உறுதியாக AIADMK ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கு இருக்கணும்? ஆர்பி உதயகுமாருக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்துருச்சுன்னா அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? வராது. அப்போது ஆர்பி உதயகுமாருக்கு நல்லா தெரியுது, விஜய் கூட்டணிக்கு வராமல் போனால் நாம் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு
ஒருவேளை திமுக பக்கம் ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்கு, நமக்கு அப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல, அப்பதானே சரிசமமான பலம் இருக்கும்னு நினைச்சிருக்கலாம்.
அப்படி நினைக்கலாம். அப்படி நினைச்சிருந்தா ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அதிமுகவுக்கு இருக்குதுன்னு நினைக்கலாம். நீங்கள் வந்து திமுகவிற்கு எதிரான எண்ணம் கொண்டவர்கள் ஓரணியில் திரளுவோம் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். அதெல்லாம் உரிமை இருக்குது, அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் வராமல் போயிட்டீங்கன்னா திமுக ஆட்சி அமைச்சிடும். அதான அதனுடைய உள்ளர்த்தம். நீங்கள் வந்துருங்க, நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்துருங்க. ஒருவேளை நீங்கள் வரலன்னா மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும்.
அப்படி புரிஞ்சுக்கணுமா என்ன? அதை
அதுக்கு அதான் அர்த்தம். திமுக ஆட்சி அமைச்சிச்சுன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
தப்பி தவறி அமைச்சிருச்சுன்னா காப்பாற்ற முடியாதுன்னு தானே சொல்றாரு.
அதான் ஏன் எப்படி அமைக்கும்? உங்களுடைய பார்வையிலேருந்து கேட்குறேன், ஆர்பி உதயகுமார் பார்வையிலேருந்து கேட்குறேன், எப்படி அமைக்கும்? எப்படி அமைக்கும் உங்க ஆர்பி உதயகுமார் பார்வையிலிருந்து? அப்போ ஆர்பி உதயகுமாருக்கு ஃபேக்ட் தெரியும், கலை யதார்த்தம் தெரியும். தொடர்ந்து 10-12 தோல்விகளை AIADMK சந்தித்திருக்கிறது. மீண்டும் நிச்சயமாக தோல்வியைத்தான் சந்திக்கப் போகிறது 2026. நாம் யதார்த்தத்தையும் விருப்பத்தையும் பிரித்து பார்த்துவேன். ஸோ என்னுடைய விருப்பம் பாஜக ஒன்றியத்தில் வெற்றி பெறக்கூடாது என்பது. ஆனால் யதார்த்தம் பாஜக தான் மீண்டும் வெற்றி பெறும் என்பதை நான் சொல்லி வந்தேன். ஸோ நான் விருப்பத்தையும் யதார்த்தத்தையும் குழப்பிக்கிறதில்லை. இப்பவும் நான் சொல்கிறேன், என்னுடைய விருப்பம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். யதார்த்தம் இந்த நிமிடம், நான் பேசக்கூடிய இந்த நிமிடம், இன்னைக்கு தேதியில் அதுதான் யதார்த்தமும் கூட. திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும். அப்போ அதுதான் யதார்த்தமாக இருக்கின்ற பொழுது, அது எனக்கு தெரிகின்ற பொழுது நிச்சயமாக என்னை விட பாலிடிக்ஸில் சீனியர் தான் ஆர்பி உதயகுமார். அரசியல் அனுபவம் கொண்டவர், கள அனுபவம் கொண்டவர், அதுலாம் எனக்கு குறை மதிப்பீடு இல்லை. அப்போ அவருக்கு அது தெரியும்ல, நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். அப்போ எப்படியாவது விஜய் தன் பக்கம் இழுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். எப்படியாவது வந்துருங்க அப்படிங்கிறதும், கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புலிக்கு பயந்தவங்கலாம் என் மேலே வந்து படுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து விஜயை கூப்பிடுறாரு. இப்போ எனக்கு இதில் சில கேள்விகள் எழுகிறது. நீங்கள் வந்து திமுக உங்களை காலி பண்ணிவிடும், மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் சொல்கிறீங்க. இப்போ திமுக ஆட்சியில் பண்ண இருக்குது, இப்போ யார் அதிமுக ஆட்சியில் இருக்குது, இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது. கரூர் துயரச் சம்பவத்திற்கு பிறகு கூட திமுக நினைத்திருந்தால் தவெகவை கார்னர் செய்து தவெகவை அடக்கி ஒடுக்கி அழித்தொழிக்கும் வேலைகளை செய்திருக்கலாம். விஜயை வரைக்கும் கூட கைது பண்ணியிருக்கலாம். திமுக அது ஏதாவது பண்ணிச்சா? புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணிச்சா? ஆதவ அர்ஜுனாவையாவது கைது பண்ணிச்சா? யாரையாவது அந்த கட்சியில் இருக்கவங்களை கைது பண்ணியிருக்கா? மாவட்ட செயலாளர் அந்த பகுதியில் அவன் தான் பொறுப்பு, பிரேயர் அவன் தான் வந்து என்ன சொல்றது பிரதான ஒரு இந்த வழக்கில் வந்து அவர் ஏதோ ஒரு இடத்துல நடவடிக்கை எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்கணும். அதனால அவரை கைது பண்ணாங்க. அதை தாண்டி என்ன பண்ணிட்டாங்க உங்களை? சிஎம் தெளிவாக சொல்கிறாரு, நான் இதை அரசியலாக்க விரும்பலை, நான் யார் மீதும் தனிப்பட்ட முறையில் பரஸ்பரம் தனிப்பட்ட குற்றச்சாட்டுகளை தவிர்ப்போம், இனி இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் தடுப்பதற்கு எல்லோரும் சேர்ந்து ஒரு வழிவகையை செய்வோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறாரு, எந்த கட்சி தலைவனும் தன் தொண்டன் சாகுவதை விரும்ப மாட்டான். இதெல்லாம் தவெகவை அழிக்கிற முயற்சியா? ஆனால் அப்படியே நீங்கள் அந்த பக்கம் பாருங்களேன், ஒரு பட தலைப்பிற்காக, தலைவால டைம் டு லீடுங்கிற ஒரு பட தலைப்பிற்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விஜயை என்னெல்லாம் செஞ்சாங்க நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா தவெக என்ன ஆகும்? உங்கள் கூட கூட்டணி வச்சே ஒரு வாரத்துக்கு வைக்கிறேன், உங்கள் கூட விஜய் கூட்டணி வச்சுட்டாரு, அதிமுக ஆட்சி அமைச்சிடுச்சு. அதன் பிறகு விஜய் நிலைமை என்ன ஆகும் நான் சொல்லட்டுமா? விஜயகாந்துக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது? 2011 தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி இல்லைன்னா வென்றிருக்கவே முடியாது. அதான் ஃபேக்ட். நீங்கள் தேமுதிக உதவியோடு தான் வெற்றி பெற்றீர்கள், கூட்டணியோடு. வெற்றி பெற்று வந்தவுடன் விஜயகாந்த் என்னெல்லாம் பேசுனீங்க? குடிகாரன் நீங்கள் எவ்வளோ அபாண்டமாக சொன்னீங்க. திமுக சொல்லிச்சு அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறாங்க. திமுக உங்களுக்கு எதிர்கட்சி என்னைக்கு? திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் சண்டை. அந்த வாதத்திலே எனக்கு தனிப்பட்ட வாதத்தில் உடன்பாடு கிடையாது. நீங்கள் கூட்டணி வச்சு ஆட்சி வந்த பிறகு, ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அவரோட இணக்கமாக இருந்துட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் நீங்கள் தான் ஊற்றி கொடுத்தீங்களான்னு கேட்டார். எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன பண்ணீங்க கட்சியை அழிப்பதற்கு? மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்ட தேமுதிக எம்எல்ஏக்களை உங்கள் பக்கம் இழுத்தீர்கள், கட்சியை உடைச்சிங்க. தேமுதிக எம்எல்ஏக்கள் கருப்பு வெள்ளை சகப்பு வேட்டியை கட்டிட்டு சட்டப்பேரவைக்கு வந்தார்கள். நடந்துச்சா இல்லையா?
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பாஜக தான் ஒரு சின்ன பாஜகங்கிற மாதிரி இருக்கு அதிமுக. இவங்கெல்லாம் இந்த குற்றச்சாட்டுலாம் நீங்க பாஜக மேலேயே வச்சிருக்கீங்க. பாஜக வந்து அப்படியே ஒரு கூட்டணி வைப்பாங்க, அப்படியே நட்புறவு ஆடுவாங்க, ஆனா அப்படியே அழிச்சிருவாங்க. இது பல வட மாநிலங்கள்ல பார்த்திருக்கோம். அது மாதிரி தான் அதிமுக ஆக போகுதுன்னு. இப்போ விஜயகாந்த் தேமுதிக ஆதரவு, தேமுதிக எடுத்துக்காட்ட சொல்றப்போ ஒரு பாஜக தான் வந்து அதிமுகங்கிற மாதிரி இருக்கேன்.
நான் சின்ன பாஜக பெரிய அதிமுகன்னு பிரிக்கல, நான் இப்படி எடுத்துக்கிறேன். பாஜகவும் அதிமுகவும் ஒன்று.
ம் எந்த விதத்துல?
இது இது அது தேசிய தலைமை, இது அதோட அஇஅதிமுகவுடைய தேசிய தலைமை பாஜக, பாஜகவினுடைய மாநில கிளை அஇஅதிமுக.
ம் ம்
அவ்வளோதான் வித்தியாசம்.
இது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா சார்?
எப்படி நீங்க, நான் உங்களுக்கு சான்று தரேன்.
ம்
ராமர் கோயிலை இங்க கட்டாம பாகிஸ்தான்லயா போய் கட்டுவோன்னு கேட்டது யாரு? ராமர் கோயில் கட்டுறதுக்கு திமுக எதிர்ப்பு இல்லை. ஆனா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் கட்டணுங்கிறதுல திமுகவுக்கு மாற்று கருத்து. ஆனா அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருந்துச்சா? இல்லை. கரசேவைக்கு ஆள் அனுப்பியவர் யார்? அம்மையார் ஜெயலலிதா. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? அம்மையார் ஜெயலலிதா. ஆடுகோழி பள்ளியிட தடை சட்டம் கொண்டு வந்தவர் யார்? அம்மையார் ஜெயலலிதா.
அதெல்லாம் பின்வாங்கினாங்க இல்லையா அதுக்கு பிறகு?
தேர்தல் தோல்விக்கு பிறகு. அப்போ உங்களுக்கு நீங்க ஆழம் பார்க்குறீங்க.
ம்
ஒரு வைணவ கோவிலில் இருந்த, வைணவ தலத்தில் இருந்த சிவன் சன்னதியை ஒரு ஜோதிடர் பேச்சை கேட்டு இடித்தவர் ஜெயலலிதா. திருக்குறுங்குடியில் பாடல் பெற்ற ஸ்தலம் அது. சைவ சமய செயற்பாட்டாளர்கள்லாம் கண்ணீர் விட்டு கதறினார்கள். அதனால் நீங்கள் வந்து எவ்வளவு பாஜக என்னெல்லாம் செய்யுமோ அதெல்லாம் அதிமுக சிஐஏவுக்கு ஆதரவு கொடுத்தது யார்? சிஐஏ உங்கள் ஆதரவு இல்லாமல் வந்துருமா? நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு என்னெல்லாம் பேசுனீங்க? வேளாண் சட்ட திருத்த மசோதாவுக்கு உங்களோட ஆதரவு இருந்துச்சா இல்லையா? அப்போது அதான் சொல்கிறேன், பாஜகவுடைய மாநில கிளை அஇஅதிமுக, அஇஅதிமுகவுடைய தேசிய தலைமை பாஜக அப்படி வச்சுங்க. இப்போ நீங்கள் இப்படி உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது நான் இன்னும் 2-3 உதாரணம் கூட உங்களுக்கு சொல்கிறேன். மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் அஇஅதிமுக கூட்டணியில் தொடர்ந்து நீடித்தவர். 2011 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி யாரையும் கேட்காம 234 தொகுதிகளுக்கும் கேண்டிடேட் பேரை முதல்ல அறிவிக்கிறாங்க அஇஅதிமுகவினர். அஇஅதிமுக தலைமையிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சு. அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. உடனே இல்லை இல்லை அப்படின்னு அதை நிப்பாட்டி வச்சுட்டு திருப்பி வேற ஒரு இதுக்குள்ளே போனாங்க. அப்படி போகின்ற பொழுது உங்களோடு அத்தனை நாள் டிராவல் பண்ண வைகோ அவர்களை ஒரு பெரும் நெருக்கடிக்குள்ளாக்குனாங்க அன்னைக்கு அதிமுக. வைகோவால் வேற கூட்டணிக்கும் போக முடியாது, தேர்தலிலும் போட்டியிட முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளி தேர்தல் பக்கத்தில் வரும்போது வைகோ அந்த தேர்தலை புறக்கணிக்கும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் அஇஅதிமுகவால். உங்கள் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பேசுவோமா? நீங்கள் எந்தெந்த கட்சியெல்லாம் என்னென்ன பண்ணீங்க, எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு, இன்க்ளூடிங் விஜய்க்கு. அதான் சொன்னேன், இன்க்ளூடிங் விஜய். நீங்கள் விஜய் வரைக்கும் என்ன செஞ்சீங்க? ஒரு பட தலைப்பிற்காக அவரை கைகட்டி வாய்ப்புத்தி நிற்க வச்சு பேச வைத்து இது வரைக்கும் உங்கள் கொடநாடு பங்களா வரைக்கும் அவரையும் அவங்க அப்பாவையும் அலைய விட்டீங்க.
ஆனா நீங்க சொன்ன அதே வைகோ அவர்களை ஆர்பி உதயகுமார் நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல அவருடைய இந்த நிலைக்கு காரணம் திமுகங்கிற மாதிரில பேசுறாரு. அவர் சரியான நிலைப்பாடு எடுக்காம சரியான முடிவு எடுக்காத வைகோ அவ்வளவு பெரிய தலைவர், பிரிந்தப்ப அவ்வளவு செல்வாக்கு இருந்தவர் இப்படி இப்படி இருக்காருன்னா அதுக்கு காரணம் திமுகங்கிற மாதிரி பேசுறாரே.
திமுக அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கியது. அவருடைய இந்த நிலைக்கு நான் எதை சொல்றார்? ராஜ்யசபா எம்பி ஆக்குறத சொன்னாரா? இன்றைக்கு தீப்பெட்டி சின்னத்தில் நின்று துரை வைகோ அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறார் என்று சொன்னால் மதிமுகவின் வாக்குகள், திமுகவின் வாக்குகள், கூட்டணி கட்சியின் வாக்குகள் எல்லோரும் ஓரணியில் ஒன்றுபட்டு பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் அவர் வென்றார். உங்களை மாதிரி சீட்டு கொடுத்துட்டு உள்குத்து குத்துற வேலையெல்லாம் திமுக பண்ணல. அப்படி பண்ணியிருந்தா தமிழ்நாட்டில் 40க்கு 40 சீட்டு ஜெயிச்சிருக்குமா நாடாளுமன்ற தேர்தலில்? பண்ணியிருக்க மாட்டாங்க. திமுக அதை செய்யறதில்லை.
ஆனா சமீபத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மதிமுக இருந்து வந்து சேர்ந்தாங்க.
அதிமுக
இது கூட்டணிக்குள்ளேயே ஒரு சிலமான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்தது.
அது எல்லா கட்சியிலையும் நடக்குது. இங்கே நீங்கள் பாஜக அதிமுக இது நடக்குது. நான் இப்படி வரேனே, திமுகலேருந்து ஒருத்தர் விலகி மதிமுகவிற்கு போதோ, மதிமுக இருந்து விலகி திமுகவிற்கு வருவதோ, சிபிஐயிலிருந்து விலகி சிபிஎம்முக்கு செல்வதோ, சிபிஎம்மிலிருந்து விலகி சிபிஐக்கு செல்வதோ அதிர்ச்சியோ ஆச்சரியப்படுறதுக்கோ ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஒருத்தர் பாஜகவில் சேர்ந்தார்னு வைங்க, அதுதான் அதிர்ச்சியாக வேண்டிய ஒன்று.
இதுதான் நீங்க அதிர்ச்சி ஆகணுமே தவிர கொள்கை முரண்பாடுகள். நீங்க மதிமுக இருக்கிற ஒருத்தர் திமுகவுக்கும் திமுக நீங்க திமுக கூட்டணி இன்றைக்கு இவ்வளவு ஒன்றுபட்டு நிற்பதால் தான் தொடர் வெற்றிகளை அது பெற்று வருகிறது. உங்களால் அது சாத்தியப்பட்டுச்சா? சரி விட்டுருங்க.
இது இல்லை, இதே வார்த்தையை ஆர் பி உதயகுமார் அவர்களும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் அவர்களை அவர் புகழறாரோ அப்படிங்கிற ஒரு துணியை, இல்லைன்னா வஞ்ச புகழ்ச்சினியா ஒரு சந்தேகம் வருது. என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய நாடி துடிப்பழிந்த ஒரு தலைவராக, பக்குவப்பட்ட ஒரு தலைவராக, கனவில் கூட திமுக மட்டும்தான் பலம் அப்படின்னு ஒரு சொல்ல மாட்டார் ஸ்டாலின் அவர்கள். எப்பவுமே தன்னுடைய கூட்டணியுடைய வலிமையால் தான் நான் வெற்றி பெறுகிறேன்னு அவர் சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு விஜய்க்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்றாரு. அப்போ முதல்வர் அவர்களை இவ்வளவு புகழ்ந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாருன்னா, அந்த மாதிரி கூட்டணி நமக்கு வேணும்பா, அந்த கூட்டணி எதிர்க்கணும்னா நம்ம தலைமைக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்றாருல. அந்த புகழ்ச்சியும் சரி, இந்த கூட்டணி கணக்கையும் சரி, எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ
விஜய் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர். ஒத்துக்க தயார்?
அது எப்படி ஒத்துக்குவாங்க?
அப்புறம் எப்படி?
அவரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், முன்னாள் முதல்வர்ங்கிறப்போ எப்படி ஒத்துக்குவாங்க?
அப்புறம் அப்புறம் அது எப்படி? அது எப்படி? இன்னைக்கு தேதிக்கு AIADMK விட தவெக தான் பெரிய கட்சி.
அது எப்படி சார் அது? அவங்க கட்டமைப்பே இல்லைங்கிறாங்க.
யார் சொல்றது?
234 தொகுதியில வேட்பாளரை தவெகவால போட முடியாதுங்கிறாங்க.
யார் சொல்றா அப்படி? யார் சொல்றா?
இருக்காங்களா?
அப்படி இல்லாத கட்சிக்கு எதுக்கு அதிமுக இவ்வளவு சிரத்தை எடுத்து கூட்டணி கூப்பிடுறீங்க? கட்டமைப்பு இல்லை, 214 தொகுதிக்கும் கேண்டிடேட் போடுறதுக்கு வசதி இல்லை, இதுவரைக்கும் வாக்கு வங்கியை நிரூபிக்காத கட்சிக்கு வாசலே எதுக்கு போய் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கமும் சார்பி உதயகுமார் ஒரு பக்கமும் குத்த வச்சு உட்காந்துருக்கிறீங்க? அவங்களுக்கு எதுக்கும் கட்டமைப்பு இல்லை, அவங்களுக்கு தான் வாக்கு வங்கி இல்லை, அவங்களை எதுக்கு வாவான்னு கூப்பிடுறீங்க?
ஒரு கூட்டணி வாக்குகள் சிதறிடக்கூடாதுல்ல, ஆன்டி கம்பன்சி வாக்குகளோ திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாதுல்ல.
அது எப்படி செதறும்? அது எப்படி செதறும்? நீங்க தான் பெரிய கட்சியாச்சே, உங்களை விட்டு வாக்குகள் பெறுமா? எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய தலைவர் இல்லையா? அவர் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல எல்லாம் அவர் வந்து எத்தனை மாசம் சிறை இருந்திருக்காரா?
இல்ல சார், ஒரு வாக்கா இருந்தாலும் அது வந்து ஒரு பலம் தானே. ஒரு வாக்கு அன்று போனுச்சுனாலும் அது ஒரு வாக்குல இழந்தவங்களும் இருக்காங்க. அப்படி விஜய் வந்தாருன்னா இளைய தலைமுறையினர் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வருவாங்க.
இந்த கேள்வி அப்படியே நான் திமுக பொருத்தி பார்த்தே சொல்றேன். நீங்க சொன்னதை திமுக அணியில் இருக்கிற யாரும் நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல, எங்கள் தலைமையேற்று கூட்டணி அப்படி பேசல. ரைட். கூட்டணி அமைச்சரவை என்ற வாதத்தை வைக்கக்கூடிய கட்சிகள் அங்கே உண்டு. அதை கூட அது தந்தா தான் நாங்கள் கூட்டணின்னு யாரும் சொல்ல, அது பாரதூரமான ஒரு பார்வையாக வைக்கிறாங்க அதிகார பகிர்வு அப்படிங்கிற இடத்துல. விஜய் மிக தெளிவாக சொல்லிவிட்டார், எங்கள் தலைமையில்தான் கூட்டணி. சொன்னாரா? நானா சொன்னேன்? விஜய் தானே சொன்னார். கடைசி ஸ்டேட்மெண்ட் என்ன? அந்த அம்மாவுடைய ஆன்மா உங்களை மன்னிக்காது, பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, நாமக்கல்ல தானே அவர் பேசினாரு. நாமக்கல் பேசி நாமக்கலுக்கும் கரூருக்கும் எவ்வளோ நேரங்க வித்தியாசம்? அவர் நாமக்கல் கூட்டத்திலேருந்து பேசி ஒரு 3 மணி நேரத்தில் 3-4 மணி நேரத்தில் கரூர் கூட்டம் அப்படி வச்சுக்கோங்க.
கரூருக்கு வந்து
அப்போ ஒரு 3-4 மணி நேரத்தில் கரூர் கூட்டத்தில் பேசுறாரு. ஒரு 41 பேர் இறந்த உடனே அந்த இறப்பை பயன்படுத்தி கூட்டணி கட்ட வேண்டும் என்று அதிமுக நினைப்பது எவ்வளவு பெரிய இழிவு, அவமானம். 41 பேர் மரணத்தை கண்டு அஞ்சி நடுங்கி பயந்து தொடை நடுங்கி அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் சேர வேண்டும் என்று விஜய் நினைப்பார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அவமானம்.
3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்கள் தானே நாமக்கல்ல பேசுனீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஏன் தலைமையில தான் கூட்டணி, நான் திமுக உங்களுடைய இது அதிமுக எனக்கு எதிரி தான், திமுகவும் எதிரி தான் பேசுனது யாரு?
அவர் இப்போ வரைக்கும் சொல்லல அதிமுகவோட கூட்டணி. நம்ம எப்படி அப்படி அதுக்குள்ள வார்த்தைகளை பயன்படுத்திட முடியும்?
மறுத்துட்டாரா? மறுத்துட்டாரான்னு கேட்குறேன். நான் ரொம்ப கவனமாக சொன்னேன். அவர் சொன்னார்னு சொல்லலை, நான் சொன்னார்னு சொல்லலை, நான் ரொம்ப கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன்.
இல்ல அமைதியா இருக்கிறதுனாலே ஒத்துக்கிட்டாருன்னு ஆயிடுமா? ம் ம் ம்
அவர் சொன்னார் நான் எங்கேயும் சொல்லலை. நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் மறுக்கணும்ல, நீங்கள் மறுக்கணுமா இல்லையா?
அவர் தான் சொன்னாரு. ம். இல்ல, கரூர் துயரத்துக்கு அப்புறமே எதுவும் பேசல, கூட்டணி கணக்கு பத்தி பேசியிருந்தோமா, இதுக்காக பதில் பேசணும்?
ஏங்க ஒரு ட்வீட் போடுறதுக்கு என்னங்க இருக்கு? ஒரு ட்வீட்டு, ஒரு அறிக்கை. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இதுக்கு. இதில் நடிகர் அஜித்குமார் அவர்கள் உள்ளபடி அவரை நான் பாராட்டுறேன். ஏதோ நான் இந்த அரசியலை பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இதை பயன்படுத்தி நான் அஜித்தை புகழ்றதா நினைக்காதீங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்கு தரவுகளோட சொல்கிறேன். ஒரு தேர்தல் சமயத்தில் அஜித்குமாரினுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் பாஜகவில் இணைந்தார்கள்னு செய்தி, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். அப்போ இமீடியட்டாக அடுத்த சில நிமிடங்களில் அஜித்குமார் அவர்களிடமிருந்து விரிவான ஒரு மறுப்பறிக்கை. நான் என் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டேன், என் ரசிகர்கள் என்று ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் என்று யாரையும் குறிப்பிடுவது எனக்கு உடன்பாடு இல்லை, என் ரசிகர் மன்றத்தினர் எந்த கட்சியில் சேர்ந்தார்கள் என்ற வாதத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை அடுத்த சில நிமிடங்களில் திருவாளர் அஜித்குமார் அவர்களிடமிருந்து வந்துச்சு. அந்த கிளாரிட்டியா உங்ககிட்ட இல்லை? இருக்கணும்ல, உங்ககிட்ட சொல்லணும்ல, நீங்க ஏன் சொல்லலை? அப்போ உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு பயம் இருக்கு. ஏங்க, திரு ரஜினிகாந்த் அவர்களே ஒரு கட்டத்தில் சொன்னார், எனக்கு ரஜினிகாந்தனுடைய அரசியல் செயல்பாடுகளின் மீது நிறைய விமர்சனம் இருக்கு, அது வேற. ஆனால் ரஜினிகாந்தே ஒரு வாட்டி சொன்னாரு, திருவள்ளூருக்கு காவி சாயம் பூச பார்க்குறாங்க, எனக்கும் பூச பார்க்குறாங்க, நானும் சிக்க மாட்டேன், திருவள்ளூரும் சிக்க மாட்டார் சொன்னாரா? உங்களுக்கு ஏன் அந்த கிளாரிட்டி இல்லை? அப்போ இவ்வளோ நாள் ஆச்சு இல்லை? அப்போ உங்களுடைய மௌனம் பயத்தின் வெளிப்பாடு, அச்சத்தின் வெளிப்பாடு. அந்த அச்சத்தின் வெளிப்பாடால நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க.
இல்ல, அந்த அமைதிங்கிறது ஒரு அரசியல் கணக்கா இருக்கக்கூடாதா? அமைதியா காய் நகர்த்த கூடாதா? அமைதிங்கிறதுனாலே பயம்ங்கிறது ஆயிடுமா?
இல்லைங்க, நான் இப்படி சொல்கிறேனே, இப்போ விஜய் அவர்களை நோக்கி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு வைங்களேன். யாரோ ஒரு அதிகாரப்பூர்வமாக யாரோ ஒரு அரசியல் தலைவர் வைக்கிறார், நாளைக்கு திமுக சைட்லேருந்து ஒரு சொல்கிறார், ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன், திமுக தரப்பிலிருந்து முதலமைச்சரோ, ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஒரு வாதத்துக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பாஜகவிடம் 6000 கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு பாஜகவோடு கூட்டணிக்கு செல்ல சம்மதம் தெரிவித்திருக்கிறார் விஜய் என்று எனக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. ஒருவேளை திமுக தரப்பிலிருந்து முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இப்படி ஒரு கருத்தை சொல்றாங்க, விஜய்கிட்ட மறுப்பு வருமா வராதா?
வரணும்.
வரும். வரணுங்கிறத விட கண்டிப்பாக வரும்.
ம்.
அப்ப அந்த மறுப்பு ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டார் என்று சொல்ல போது வரல?
அப்போ நீங்கள் அச்சத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்காக வழக்காடியது யார் உச்சநீதிமன்றத்தில்? எல்லாம் பாஜக வழக்கறிஞர்கள், பாஜக ஆதரவாளர்கள். சிபிஐ கேட்டது யார்? பாஜக. அதுலேயும் மோசடி மனுக்கள் இல்லையா? இப்போ இவ்வளோத்தையும் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? எப்படியாவது தமிழ்நாடு மாநில காவல்துறையினுடைய விசாரணையிலிருந்து நாம் தப்பித்துக்கணும், சிபிஐட்ட போகணும்.
சிபிஐ போனா
சிபிஐட்ட போனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அதை ஆதவ் அர்ஜுனா சொன்னார். எதுவுமே ஏன் வார்த்தை இல்லை. ஆதவ் அர்ஜுனா புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியில் தெளிவாக சொல்கிறாரு, சிபிஐக்கு ஏன் தெரியுமா சார் போகிறாங்க? வழக்கு போகும் சார், 7 வருஷம் 8 வருஷம் அது பேசாமல் நடக்கும். காலம் தாழ்த்துவதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் சிபிஐக்கு செல்கிறார்கள் சொன்னவர் ஆதவ் அர்ஜுனா. 5 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அஜித்குமார் காவல் மரண வழக்கில் விஜயும் சொன்னார், சிபிஐ ஆர்எஸ்எஸ் பாஜகவின் கைப்பாவை, அதன் பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள், ரகசிய கூட்டணி பாஜகவோடு சொன்னவர் விஜய்.
இவங்க ஆனா நேரடியா சிபிஐ வேணும்னு கேட்கல தவெக.
மறுத்தீங்களா? உங்களுக்கு நான் ஒரு ஃபுட்டு கொடுக்குறேங்க, ஒரு சாப்பாடே கொடுக்குறேன், அந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் மறுப்பீங்களா இல்லையா? யாராக இருந்தாலும் மறுப்பீங்கல்ல.
நீதிபதி நியமிச்சதா இருக்கட்டும், இல்லைன்னா தமிழ்நாடு கேடர் இல்லாத ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிக்கணும்னு சொன்னதா இருக்கட்டும், இல்லை சிபிஐக்கு பாஜக வந்து மௌனம் சிபிஐ விசாரணைக்கு தவெக மௌனம் காத்ததா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணம், இது எல்லாத்தையும் வச்சு பாஜகவோட சமரசம் போயிட்டாங்க, அதுக்கான பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற பேச போறோம். இதெல்லாம் ஏத்துக்கணுமா?
நான் இது எதற்கும் நோக்கம் கற்பிக்க விரும்பல.
ம்.
ஆனால் நீங்கள் ஏன் இது அத்தனைக்கும் நீங்கள் அமைதி காக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு எனக்கு பதில் வேணும். நீங்கள் அஜய் ரஸ்டோகியினுடைய நியமனத்திற்கு நீங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? சிபிஐக்கு நீங்கள் ஏன் மறுப்பு சொல்ல? இப்போ நீங்கள் ஒரு வழக்கு போடுறீங்க, நீங்கள் சகோதரி ஒரு ஏதோ இடத்துல பாதிக்கப்பட்டீங்க, நீங்கள் சொல்கிறீங்க இந்த வழக்கில் வந்து இப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. நான் ஒரு மனுதாரராக உங்கள் வழக்குக்கு வர்றேன், முற்றிலும் உங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒன்று நான் கேட்குறேன் நீதிமன்றத்தில். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சார் இது என் வழக்கு சார், எனக்கு அவர் கேட்குறத இந்த மனுவில்லை, அவர் கேட்குறது எனக்கு உடன்பாடு இல்லை சார் சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ நீதிமன்றத்தில் நீங்கள் என்ன ஆர்கியூ பண்ணியிருக்கணும்? சிபிஐ விசாரணை எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஏன்னா சிபிஐ பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவே நான் போன வாரம் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நீதிமன்றத்தில் வாதம் வச்சீங்களா? அப்போ சிபிஐ விசாரணை என்றால் பாஜகவோடு ஆர்எஸ்எஸோடு ரகசிய கூட்டு என்று சொன்னது விஜய். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், நீங்கள் பாஜகவோடு ஆர்எஸ்எஸோடு கூட்டணி வைத்து விட்டீர்கள், ஆல்ரெடி டன்னு, முடிஞ்சு போச்சு. நீங்கள் பேசி அங்கே முடிச்சிட்டீங்க. இனி அமித்ஷா உங்களை இயக்குவார், அமித்ஷா இந்த காரை இயக்குவார். இந்த கார் லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா பொம்மை, இனி அது ரிமோட் முழுக்க அமித்ஷா கையில் போயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக போகணுமா ரிவர்ஸ் வரணுமா கூட்டணி வைக்கலாமா, கூட்டணி வைக்காமலே விஜயை தனியாக போட்டியிட வச்சு சிறுபான்மை மக்கள் ஓட்டுகளை மட்டும் திமுகவிடமிருந்து பிரிக்கலாமா, இது எல்லாமே நீ அமித்ஷா கையில்.
இல்ல, ஆனா இன்னொரு வாதமும் வைக்கப்படுது இல்ல. இப்போ ஒருவேளை அதிமுக கூப்பிடுறாங்க கூட்டணிக்கு தாவேக்கானா, ஆல்ரெடி அதிமுக பாஜக கூட்டணியில இருக்காங்க, எப்படி இந்த விஜய் வருவாரு, அவர் வந்து கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருக்கிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போ, சமீப நாட்களா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு, சுற்றுப்பயணத்துக்கு. அவர் அழைப்பு விடுத்து இப்போ வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட மேடையில போய் சேரல. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாகவே அவர் கூட போறதோ வரதோ அந்த மாதிரியான இது இல்லை. ஸோ பாஜக கூட விட்டுட்டு அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
அது ஒரு கற்பனையான ஒரு வாதமாக வச்சுக்கிறேன் நான். அந்த கற்பனையான வாதத்திற்கு என்னுடைய பதில் இதுவாகத்தான் இருக்கும். எல்லாத்தையும் நான் வந்து மேலே இருக்கவும் பார்த்துக்கிடுவாம்பாங்களே ஒரு படத்தில், எல்லாத்தையும் மேலே இருக்கவும் பார்த்து, இப்போவும் நான் சொல்கிறேன், இது எல்லாத்தையும் மேலே இருக்கவும் பார்த்துப்பான்.
அப்படி அமைஞ்சாலும் அதுவும் மேல இருக்கிறவன்
எல்லாமே அது அமித்ஷாவின் கணக்கு. அமித்ஷாவுக்கு ஒரு ரிப்போர்ட் போகும், என்ன மாதிரி கூட்டணி அமைந்தால் இங்கே திமுக வீழ்த்தலாம், அதிமுகவை பலவீனப்படுத்தலாம். ரெண்டுமே அவருக்கு முக்கியம். திமுக வீழ்த்துவது மட்டுமல்ல, அதிமுகவை பலவீனப்படுத்துவது. அதிமுக பலவீனப்பட பலவீனப்பட தான் அந்த இடத்துல பாஜக வளரும். இதற்கு விஜயை உள்ள வச்சு விளையாடுறதா, விஜயை வெளியில வச்சு விளையாடுறதா, இது எல்லாமே அமித்ஷாவின் கைகளில் இருக்கிறது. அமித்ஷா முடிவு பண்ணுவார்.
ஆனா டிடிவி தினகரன் சொல்றாரு, விஜய் தலைமையில் தான் கூட்டணி அமையும், 4 முனை போட்டி தான் அமையும், எதிர்பாராத கூட்டணிகள் கூட அமையலாம். விஜய் வந்து இந்த கூட்டணி கணக்கு இந்த அதிமுக அந்த மாதிரிக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாரு, அதை ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு
டிடி தினகரனுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒற்றை எதிரி யார்?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் திருப்பி என்ன ஆயிடக்கூடாது, சீஃப் மினிஸ்டர் ஆயிடக்கூடாது, அது பலம் பெற்றுவிடக்கூடாது. விஜய் எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்தால் எடப்பாடி பழனிசாமி பலம் பெறக்கூடும் என்று டிடிவி அஞ்சுகிறார். அப்போ டிடி தினகரன் என்ன நினைப்பாரு, எனக்கு எப்படியாவது எடப்பாடி பக்கம் யார் போயிடக்கூடாது, விஜய் போயிடக்கூடாது. அப்போ டிடிவி தினகரன் உங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ரெடியாக இருப்பார். இப்போ நீங்கள் எப்படி யோசிச்சு பாருங்கள், விஜய், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால்
பாமக, தேமுதிக,
பாமக உள்ள வருமானு தெரியல, அது பாஜகவை தாண்டி வெளியில் வராது, ஏன்னா சிபிஐ வழக்கு இருக்கிறது, விட்டுருங்க. தேமுதிக ஒருவேளை இந்த பக்கம் எந்த பக்கம்னாலும் போகலாம், தேமுதிக மட்டும் தான் இந்த நிமிடம் வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு கட்சியாக இருக்குது. அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் பெருத்த அடி வாங்க போகிறது அதிமுக தான். நீங்கள் விஜய் தனித்து நின்றாலும் பெருத்த அடி வாங்க போகிறது அதிமுக தான். விஜயோடு டிடிவியும் ஓபிஎஸ்ஸும் சேர்த்துட்டாங்கன்னா இன்னும் அந்த அடி பலமாகும். ஏன்னா விஜய் தனித்து நின்றாலே யாருடைய வாக்குகள் அதிகமாக சேதரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டு தான் அதிகமாக சேதரும். அப்போ அது யாருக்கு பெருத்த சேதம்? அதிமுகவிற்கு பெருத்த சேதம். இதில் டிடிவியும் ஓபிஎஸ் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா அஇஅதிமுகவினுடைய ஆதரவாளர்கள், அதிமுகவில் இப்போ இருக்கிற பலரும் கூட இந்த நிமிடம் வரை டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் ஆதரிக்காதவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமியை விட்டு விலகி டிடிவி ஓபிஎஸ் பக்கம் போய் விஜயை ஆதரிக்கக்கூடும். அப்படி ஒரு சூழல் வந்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அஸ்தமனமாகும். அதோடு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் முடிவுக்கு வரும். அவருக்கு அது தெரியுது. அந்த பதட்டம் தான் அவரை வந்து இன்னைக்கு விஜய் வீட்டு வாசலில் உட்காந்து வச்சிருக்கு.
இதெல்லாம் நடந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் அஸ்தமனமாகும் அப்படின்னு சொல்றீங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயோடைய அரசியல் என்னவாகும்ங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இது என்னவாகுங்கிறதோட நிறைவு பண்றேன்.
நல்ல கேள்வி. இப்போ நம்ம நீங்கள் இவ்வளோ நேரம் அதை பேசுனதே, நீங்கள் அந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்க, நானும் பதில் சொன்னேன். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம இவ்வளோ நேரம் கூட்டணி பற்றிலாம் விவாதித்தோம். கொஞ்சம் மனம் திறந்து நம்ம சில விஷயங்களை மக்கள்கிட்ட பேசுவோம். பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் திமுக, மதிமுக, 2 இடதுசாரிகள், விசிக, காங்கிரஸ் எல்லாரும் ஓரணியில் இணைந்தார்கள். 2016 சட்டமன்ற தேர்தலில் மதிமுக, 2 கம்யூனிஸ்டுகள், விசிக உள்ளிட்ட கட்சிகள் தேமுதிகவோடு இணைந்து மக்கள் நல கூட்டணியாக இருந்தார்கள். அதிமுக ஆட்சிக்கு வருகிறது, அங்கே பாஜக ஆட்சிக்கு வருகிறது. பாஜகவுடைய செயல்பாடுகள் ஒரு பெரும் மக்கள் விரோத செயல்பாடுகளாக உணர்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் தனித்தனியாக போராட்டம் நடத்துகிறார்கள். அதன் பிறகு போராட்ட களங்களில் ஒன்றிணைகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்க, இவங்களை ஒன்றிணைத்தது எழவு வீடோ கல்யாண வீடோ இல்லை, கூட்டு இயக்கங்களாக இவர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டம் பாஜகவிற்கு எதிரான போராட்டத்தில் இவர்கள் எல்லோரும் ஓரணியில் ஒரே மேடையில் நின்று போராட்டத்தை நடத்துகிறார்கள். அப்படி பல போராட்டங்கள் நடந்து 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 இயல்பாக இவர்கள் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்து பாஜக எதிர்ப்பு என்ற புள்ளியில் போராட்டங்களில் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி இன்றைக்கு இந்தியா கூட்டணி. ரைட், இப்படித்தான் ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்குது. மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், கொள்கை அடிப்படையில் இல்லை, கருத்து அடிப்படையில் இல்லை, தலைமை அல்லது வேற ஏதோ நிர்வாகம் சார்ந்து மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ரெண்டு பேரும் திராவிட கட்சி தான். சிபிஐக்கும் திமுகவுக்கும், சிபிஎம்முக்கும் திமுகவுக்கும், காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கருத்தியலாகவே மாறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லோரும் பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் இணைவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, காரணி இருக்கிறது. 41 பேர் சாவை தாண்டி வேற என்ன காரணம் இருக்கு அதிமுக பாஜக அணியில தவெக இணைவதற்கு? அப்போ ஒரு கூட்டணி 41 பேருடைய மரணத்தின் மீது கட்டி எழுப்பப்படும் என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய அவலம், அவமானம், அது எவ்வளோ பெரிய துயரம்னு கொஞ்சம் தமிழ்நாட்டு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எதுக்குங்க கூட்டணி? 41 செத்ததை வச்சு ஒரு கூட்டணி அமைஞ்சிருமா? அப்போ அந்த 41 உயிர்களுக்கு என்ன மரியாதை? அப்போ 41 பேர் செத்துருக்கிறான். இந்த நிமிடம் வரைக்கும் விஜய் வீட்டை விட்டு வெளியில வரல, பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்கல, களத்தில் போய் நிற்கல. இன்னமும் நீங்கள் வந்து கான்ஸ்பிரசி தியரியை கட்டி கட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? அப்போது விஜய் போன்ற அரசியல்வாதிகள், நீங்கள் எல்லா கட்சியிலும் உயிர் தியாகங்கள் நடந்திருக்கிறது. நடராசன் தாளமுத்து மொழிப்போருக்காக இணைந்தார்கள். நிறைய பேர் தங்களை வந்து தீ வச்சு மாண்டு கொண்டவர்கள்லாம் உண்டு. ஆனால் கீழப்பழுவூர் சின்னச்சாமி நிறைய எடுத்துக்கங்க, ஒரு போராட்டத்திற்கு, அதையும் நம்ம ஆதரிக்கல, தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதை ஆதரிக்கல. ஈழப் போராட்டத்திற்காக அப்படி உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக பல ஆண்டு காலம் சிறையில் இருந்தவர்கள் அண்ணா, கலைஞர், தன் மூத்திர சட்டியை கடைசி வரைக்கும் சுமந்து பிரச்சாரம் செய்தவர் தந்தை பெரியார். இப்படி விஜய் இந்த சமூகத்திற்கு ஆற்றிய பங்கு என்னன்னு எனக்கு சொல்ல சொல்லுங்க யாரையாவது.
நல்லா டான்ஸ் ஆடுவார் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் முதலமைச்சராக்க முடியுமா? அப்படின்னா அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பிரபுதேவா தான் இருக்கணும். நல்லா காமெடி செய்வார் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் முதலமைச்சராக முடியும்னா அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வடிவேலு இருக்கணும் இல்லையா? என்ன நீங்க இந்த மண்ணுக்கு செய்த சேவை என்ன? இந்த மக்களுக்கு ஆற்றிய பணிகள் என்ன?
இனிமே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முனைப்போட வரக்கூடாதா?
இனிமேல் பண்ணணும் இல்லை, நீங்க பண்ணிட்டு வாங்க. நீங்க வெளியில இப்பதான் வந்தீங்க, நீங்க வந்த உடனே 41 பேர் உயிர் போயிடுச்சு, ஒரு துயரம் நடந்திருக்கு, அதுல கூட நின்னீங்களா? ஓடிட்டீங்க. நீங்க எப்படி தலைவனா இருப்பீங்க?
அப்போ ஆக மொத்தம் இந்த 26 தேர்தல் அப்படிங்கிறது யாரோ ஒருவருடைய அரசியலுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசியலா தான் 26 தேர்தல் முடிய போகுது.
நிச்சயமாக, மிக நிச்சயம், மிக மிக நிச்சயமாக அவ்வாறான ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் 2026 தேர்தல் என்பது மற்றும் ஒரு தேர்தல் அல்ல, அது ஒரு மாபெரும் போர். இதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமா, அல்லது திமுகவுக்கும் தாவேக்காவிற்குமா, அல்லது அதிமுக திமுக அதிமுக பாஜக தவெக ஒன்றிணைந்த ஒரு அணிக்கும் திமுக இருக்குமா, அதெல்லாம் தாண்டி இது தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை பால்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சில சக்திகளுக்கும் நடக்கக்கூடிய போர். அது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உணர்ச்சி வயப்படாமல் மக்கள் இந்த தேர்தலை அணுக வேணும், ரொம்ப தீர்க்கமாக அணுகணும். ரசிக மனநிலையில் மக்கள் வந்து இந்த தேர்தலையும் அவ்வாறே அணுகுவார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு ஒரு பெரும் சவாலை, பெரும் துயரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், மக்களுடைய முடிவு என்னவாக இருக்குங்கிறதையும் பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
Subscribe to One India and never miss an update.